Hi hello friends, welcome to Thendral vlogs. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு காரக்குழம்பு தான் வைக்க போகிறோம். புளி ஊற்றிட்டு கத்திரிக்காய், அவரைக்காய் அண்டு முருங்கைக்காய் போட்டு வைக்க போகிறோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ஒரே ஒரு தக்காளி, தேவையான பொருட்கள், ஒரே ஒரு பெரிய வெங்காயங்க. இப்போ நம்ம தாளித்து விட ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சமாக ஆயில் விட்டு கடுகு கடலைப்பருப்பு போட்டு கொஞ்சமாக வெந்தயம் விட்டு பொரிய விட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு பெரிய வெங்காயம் அல்லது சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்திக்கலாம். ஒரே ஒரு வரமிளகா சேர்த்தி நல்லா வதங்கணும். இப்போ ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பொடுசாக கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. தக்காளி வதங்குறதுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம காயெல்லாம் கட் பண்ணி ரெடியாக வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்குறோம். காய்கறிகளை ஆட் பண்ணிடலாங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த காய்கறியெல்லாம் நல்லா நம்ம கலந்து விட்டுறலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சுங்க மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூளுங்க, ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் எல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. தனியாத்தூள், தனி மிளகாத்தூள், மஞ்சள் தூள். இதுக்கு பதிலாக உங்கள் வீட்டில் குழம்பு மிளகாத்தூள் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு ரெண்டரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி போட்டிருக்கிறேன். அதை நல்லா மசாலாஸ் வந்து காயோடு நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த காய் வேகறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். ஊற்றி மூடி வச்சுருங்க. அடுப்பு லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். இது வ இது வேகறதுக்கு ஒரு இருபது நிமிஷம் ஆகுங்க. அதுக்குள்ளே நம்ம ஒரு லெமன் சைஸ் புளி கரைச்சி வச்சுக்கலாம் ரெடியாக. காய் இந்த அளவுக்கு வெந்திருக்கு, முக்கால் பதம் வெந்திருக்கும். இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளியை ஊற்றிக்கலாம். அதில் வித்தியானம் வித்தியாசமான ஸ்டைலில் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளி நான் கரைச்சி ஊற்றிருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டுங்க. இப்போ ஒரு அரை மூடி தேங்காய் நான் அரைச்சி வச்சுருக்கேன். வெறும் தேங்காய் விழுது மட்டுங்க. தேங்காயில் நீங்கள் எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஒரு சீரகமோ சோம்போ எதுவுமே சேர்க்க வேண்டாம். ப்ளைன் தேங்காய் விழுது நான் ஊற்ற போகிறேன். ஊற்றிட்டு குழம்புக்கு தேவையான தண்ணி வேணால் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம குழம்புக்கு உப்பே போடலைங்க. ஃபஸ்ட்டு தக்காளி வதங்குறதுக்கு போட்ட உப்பு தான். ஸோ கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு, காரம், புளி செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா போட்டுக்கோங்க. போட்டுட்டு மூடி வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கால் மணி நேரம் கழித்து திறந்து பார்த்தீங்கன்னா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு காயெல்லாம் வெந்து சூப்பரான ஒரு காரக்குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆகிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.